கார்த்திகை தீபத் திருவிழாவில் அமைதி மற்றும் மத நல்லிணக்கம் வலியுறுத்தி திருவண்ணாமலை ஆதீனம் கருணாநிதி சுவாமிகள் தலைமையில் நூத்தி எட்டு சன்னியாசிகள் பாத யாத்திரை. உங்கள் கனவு இல்லத்தை வசந்த மாளிகையைப் போல் கலை நயத்துடனும் உறுதியுடனும் கட்டுவதற்கு உதயலட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். உறுதியுடன் தரமான கட்டிடங்களை குடியிருக்கும் கோயில் போல் உருவாக்கி கொடுத்த கைராசியான கட்டுமான பொறியாளர் சக்திவேல் அவர்களை தொடர்பு கொள்ள nine double eight four two nine zero three five nine. Tiruvannamalai ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ கருணாநிதி சுவாமிகள் தலைமையில் நூத்தி எட்டு சிவபக்தர்கள், சாதுக்கள், சன்னியாசிகள் கலந்து கொண்ட திரு கார்த்திகை தீபத் திருவிழா பரணி தீபம் மற்றும் மகா தீபத்தை முன்னிட்டு மத நல்லிணக்கம் மற்றும் அண்ணாமலையாரிடம் வரும் பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற்றிட பதினான்கு கிலோமீட்டர் நடைப்பயண யாத்திரை அண்ணாமலையார் திருக்கோயில் ராஜகோபுரம் அருகே துவங்கி ஈசான்யலிங்கம் வரை நடைபெற்றது. அண்ணாமலையார் திருக்கோயில் ராஜகோபுரம் முன்பு மேல தாளம் முழங்க நூத்தி எட்டு சாதுக்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற பக்தி முழக்கத்துடன் காமராஜர் சிலை, ரமணாசிரமம், யமலிங்கம், நிருதிலிங்கம், திருநேர் அண்ணாமலையார் திருக்கோயில் உள்ளிட்ட அனைத்து அஷ்டலிங்கங்கள் வழியாக அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற பக்தி கோஷங்கள் முழங்க நடனம் ஆடியபடி பாத யாத்திரையாக வந்தனர். ராமேஸ்வரம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாள், அகண்ட இந்து ராஷ்டிரா திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் பார்த்திபன் உள்ளிட்ட திரளான சாதுக்கள், சன்னியாசிகள், பக்தர்கள் பாத யாத்திரையாக வலம் வந்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தினர். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற தீர்ப்பு வழங்கிய நீதிமன்றத்திற்கு திருவண்ணாமலை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ கருணாநிதி சுவாமிகள் நன்றி தெரிவித்து சாதுக்களுடன் முழக்கங்களை எழுப்பினார்.